ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து நம்ம யூஏஇல எதிஹாத் ரயில்வே நெட்வொர்க் வந்து ஒரு தகவல் கடந்த வியாழக்கிழமை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம பேசுவோம், பார்க்கலாம். என்னன்னா, நம்ம எதிஹாத் ரயில்னு சொல்லிட்டு இப்போ அபுதாபில வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அது வந்து ரெண்டு மெட்ரோ லைன் வந்து ஏற்பாடு பண்ண போறாங்க. அதுல ஒன்று வந்து 350 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறது மாதிரி ஒரு மெட்ரோ ரயில். அது வந்து நம்ம அபுதாபில இருந்து துபாய் வரைக்கும் இது வந்து ஒரு லைனு. அதுக்கப்புறமா ரெண்டாவது எப்போதும் போல நார்மலான ரயில் வந்து இப்போ அது முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. எப்போ ஓப்பன் பண்ண போறாங்கன்னு தெரியல. இது வந்து எப்படின்னாக்கா, இந்த எலக்ட்ரிக்கல் ரயில் வந்து 350 கிலோமீட்டர் ஸ்பீடில் போக போகுது. ஃபர்ஸ்ட் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா, நம்ம அபுதாபிலேருந்து ரீம் ஐலாண்டு, சதியாத் ஐலாண்டு, அதுக்கப்புறம் யாஸ் ஐலாண்டு, இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரீம் ஐலாண்டு, சதியாத் ஐலாண்டு, யாஸ் ஐலாண்டு, அங்கேருந்து போயிட்டு நம்ம அபுதாபி ஏர்போர்ட், சையத் ஏர்போர்ட், அங்க வந்து டச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நேரா துபாய். துபாயில எங்க தெரியுங்களா? துபாயில அல் மக்தூம் ஏர்போர்ட்டுக்கு போய் அங்க ஃபர்ஸ்ட் போயிட்டு அதுக்கப்புறமே அல் ஜதாப் அங்க போயிட்டு முடியுது. வெறும் அரை மணி நேரம் தான். நம்ம வாக்கிங் போற டைம்ல வந்து அந்த மெட்ரோ வந்து போயிருது. ஒன்லி ஹாஃப் அன் ஹவர்ல தான். சரிங்களா? அடுத்து ஓகேங்களா, அடுத்த ட்ரெயின் வந்து இப்போ வந்து ஃபுல்லாமே வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. எப்போ ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னு தெரியல. இந்த ட்ரெயின் வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றொரு ரயில் எங்க இருந்துன்னா அபுதாபி, அபுதாபிலேருந்து துபாய் போகுது. துபாயிலேருந்து ஷார்ஜா, ஷார்ஜாலேருந்து நேரா ஃபுஜைரா, ஒரு 4 எமிரேட்ல டச் பண்ணிட்டு நேரா போயிருது. ஓகேங்களா? இது வந்து 200 கிலோமீட்டர் ஸ்பீடு. சரிங்களா? 200 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகுது. இதுல வந்து இந்த மெட்ரோ ட்ரெயின்ல வந்து 400 பயணிகள் போறது மாதிரி இதுல வந்து சீட்டெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதுவும் குறிப்பிட்ட ஸ்பீட்ல 200 கிலோமீட்டர் ஸ்பீட்ல சீக்கிரமாவே போயிடும். அது என்ன விவரம்னு அப்புறமே பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்தா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய்.